engalnilam உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். கிளிநொச்சி விநாயகர் புரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை ஏக்கர் காணி விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பக்க பாதைகளை கொண்டு இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி டவுன்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பக்கம் வந்து இந்த காணிக்குரிய பாதை வந்து போகுது. பெரிய ஒரு 12 அடி பாதை ஒன்று போகுது. பெரிய டிப்பர் வாகனங்கள் போகக்கூடிய ஒரு பாதையாகத்தான் இந்த பாதை வந்து காணப்படுது. அதே நேரத்தில் பிரதான பாதையாக முன்னுக்கும் வந்து ஒரு பாதை ஒன்று அமைஞ்சிருக்குது. இரண்டு பக்க பாதைகளாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் வந்து 1 ஏக்கர் காணி வந்து இருக்குது. அதில் வந்து அரை ஏக்கர் காணியைத்தான் வந்து உரிமையாளர் வந்து பிரித்து வந்து கொடுக்க போகிறார். இந்த காணியை பொறுத்த வரைக்கும் இந்த காணி வந்து ஒரு நீள் சதுர காணியாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த காணியை வந்து நீங்கள் வந்து விரும்பினது போல பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் வந்து நீளமாகவும் வந்து பிரித்து எடுத்துக்கொள்ளலாம், அல்லது வந்து உங்களுக்கு வந்து சதுரமாக வேணுமென்றாலும் சதுரமாகவும் வந்து பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு எப்படி இந்த காணி பிரித்து எடுத்து கொள்ள வேணுமோ அப்படி நீங்கள் பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். நான் இதில் ஒரு இந்த காணியினுடைய வரைபடத்தை காட்டுறேன் பாருங்க. இந்த வரைபடத்தில் வந்து இப்படித்தான் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து கூகுள் மேப்பில் வந்து நான் எடுத்த வரைபடம். இந்த வரைபடத்தை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இப்படித்தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து நேராக நீள் சதுரமாக பிரிச்சிங்கன்னு சொன்னால் காணி வந்து ஒடுக்கமாக இருக்கும். அல்லது நீங்கள் மற்ற வடிவத்தில் சதுரமாக பிரித்து எடுக்கிறோன்னு சொன்னால் இதனுடைய பாதை வந்து நான் உங்களுக்கு காட்டிய அந்த 12 அடி பாதையினூடாக கிளை பாதையினூடாக உள்ளே வந்து தான் இந்த காணியினுடைய பாதையை வந்து நீங்கள் வந்து அமைச்சு கொள்ள வேணும். எப்படி பார்க்க போனாலும் ஒரு அரை ஏக்கர் காணி வந்து உங்களுக்கு உரிமையாளர் இதில் வந்து கொடுக்குறதுக்கு வந்து தயாராக இருக்கிறார். நீங்கள் உங்களுக்கு விரும்பினது போல் இந்த ஒரே ஏக்கர் காணியில் அரை ஏக்கர் காணியை வந்து பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த அரை ஏக்கர் காணியினுடைய விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 லட்சம் ரூபா சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். ஆனால் வந்து இது வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். நான் இதில் என்னுடைய நம்பரை தாரன், எனக்கு வந்து அழைப்பை வந்து ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு கதைச்சு பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளலாம். சரி, இந்த காணிக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு கால் ஏக்கர் காணி ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் தான், ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் கால் ஏக்கர் காணி வீட்டோட வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து 35 லட்சம் ரூபா வந்து சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். நீங்கள் வந்து தேவைன்னா அந்த அரை ஏக்கர் காணியை தனியாக எடுக்கிறதாலும் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது வந்து இந்த கால் ஏக்கர் காணியை தனியாக எடுக்கிறதாலும் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது இரண்டு காணிகளையும் வந்து நீங்கள் வந்து சேர்த்து எடுத்துக்கொள்றதாலும் எடுத்துக்கொள்ளலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துனீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கதைச்சி பேசி தீர்மானித்து இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 1/4 ஏக்கர் காணி. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியில் வந்து டொய்லெட் வசதி இருக்குது, கிணறு வசதி இருக்குது. வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது, ஹால் இருக்குது, வெளியில் வந்து ஒரு பத்தி மாதிரி இறக்கியிருக்காங்க. இவ்வளோ வசதியோடையும் இந்த காணி வந்து இருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 35 லட்சம் ரூபா சொல்கிற, பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய விலையாக தான் இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர வந்து வீடுகள் அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து ஒரு டவுன்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கிளிநொச்சி விநாயகர் புரம் இந்த கிராமத்தினுடைய பெயர் உங்களுக்கு நான் முன்னர் சொன்னது போல் கிளிநொச்சி விநாயகபுரம்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு டவுன் ஏரியா அப்படின்னு தான் சொல்லுவாங்க இந்த இடத்த. அவ்வளவு தூரம்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தா மட்டும் என்னோட வந்து தொடர்பு கொள்ளுங்க. மேற்கொண்டு இந்த காணியை வந்து நாங்கள் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி உங்களிடம் வந்து காணி வீடுகள் வந்து விற்பனைக்கு இருந்ததுன்னு சொன்னால் என்னுடைய இதே நம்பருக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்தி உங்களுடைய காணி வீடுகளையும் வந்து நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். எந்தவித ஒரு புரோக்கருடைய தலையீடுகளும் இன்றி நேரடியாகவே நீங்கள் வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் உங்கள்கிட்ட காணி இருந்ததுன்னு சொன்னால் என்னுடைய இந்த நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்க. முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் தொடர்ச்சியாக நாங்கள் போட்டு கொண்டிருக்கிறதால கண்டிப்பாக உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.